வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் செர்ரி பழத்தினை பற்றிய அரிய தகவல்களை பார்க்கலாம். செர்ரி ஒரு சிறிய பழமாக இருந்தாலும் இதில் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் பெரியது. இதை தினமும் சாப்பிட்டால் என்ன பலன் கிடைக்கும்? எப்படி உடலுக்கு பயனளிக்கிறது? வீடியோவை முழுமையாக பாருங்கள். Basic information about cherry. சோகஸ்மைலி செர்ரி என்பது ரோசேசி குடும்பத்தை சேர்ந்த ஒரு பழமாகும். இவை அதிகமாக ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவில் விளைகின்றன. இது இருவிதமாக கிடைக்கும்: தீய செர்ரி, ஸ்வீட் செர்ரி மற்றும் புளிப்பு செர்ரி, சாட் செர்ரி. செர்ரியின் ஆரோக்கிய நன்மைகள். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஆஃப் செர்ரி சோகஸ்மெலி. 1. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், கண்ட்ரோல்ஸ் பிளட் பிரஷர். செர்ரியில் அதிகளவில் பொட்டாசியம் உள்ளது. இதனால் இரத்த அழுத்தம் சீராகவும் இதயம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். 2. நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது, குட் ஃபார் டயபீட்டீஸ். குறைந்த குளுக்கோஸின் இண்டெக்ஸ், லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ளதால் இது நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த உணவாக இருக்கும். 3. தூக்கமின்மையை சரி செய்யும், இம்ப்ரூவ்ஸ் ஸ்லீப் குவாலிட்டி. செர்ரியில் உள்ள மெலடோனின் தூக்கத்தை இயற்கையாக அதிகரிக்கும். இரவு தூங்குவதற்கு முன் சில செர்ரிகள் சாப்பிட்டால் நல்ல தூக்கம் கிடைக்கும். 4. சருமம் மற்றும் முடி பாதுகாப்பு, குட் ஃபார் ஸ்கின் ஹேர். செர்ரியில் அதிக அளவில் ஆன்டிஆக்சிடென்ட் மற்றும் விட்டமின் சி உள்ளது. இது சருமத்தை பளபளப்பாகவும் தலைமுடியை அழகாகவும் வைத்திருக்க உதவுகிறது. 5. சுவாச கோளாறுகளுக்கு நல்லது, குட் ஃபார் ரெஸ்பிரேட்டரி ஹெல்த். செர்ரியில் உள்ள பைட்டோநியூட்ரியன்ட் தேக்கத்தை குறைத்து சுவாச கோளாறுகளை சீராக்கும். செர்ரியை எப்படி சாப்பிடலாம்? How to consume cherries. பொதுவாக பச்சையாக சாப்பிடலாம். ஜூஸ், செர்ரி ஜூஸ் ஆரோக்கியமானது. சாலட், பல்வேறு பழங்களுடன் சேர்த்து சாப்பிடலாம். Dessert, ice cream, cake, pancake ஆகியவற்றில் சேர்க்கலாம். யார் தவிர்க்க வேண்டும்? Who should avoid cherries? அதிகமாக சாப்பிட்டால் சிலருக்கு வயிற்றுப்போக்கு அல்லது அலர்ஜி ஏற்படலாம். நீரிழிவு நோயாளிகள் அதிகம் சாப்பிடாமல் ஒரு டாக்டர் ஆலோசனை பெறுவது நல்லது.
இன்று நாம் செர்ரி பழத்தினை பற்றிய பயனுள்ள தகவல்களை அறிந்தோம். இதை உங்கள் உணவில் சேர்த்தால் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்ய மறக்காதீர்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பல ஆரோக்கிய வீடியோக்கள் வர இருக்கின்றன. நன்றி. இனிய நாளாக இருக்கட்டும்.